Hi friends, good morning. எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டீங்களா? Happy Wednesday. Hi அம்மா, ஹாய்ப்பா, ஹாய் அக்கா, குட் மார்னிங், குட் மார்னிங்ப்பா. ஹாய் அக்கா, குட் மார்னிங் அக்கா. சாப்பிட்டியா அக்கா? பாப்பா என்ன பண்ணுறாக்கா? பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டாடா. நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். லைக் டனோ நம்ம. ஓகே, தேங்க்யூப்பா. ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. ஹாய் மோட்டோ மோட்டோ, சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன், இன்னும் சாப்பிடல. தோசை தான் எட்டு வந்து வச்சுருக்கேன், இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஜென்னி பாப்பா எங்கே அக்கா? ஊருக்கு போயிட்டாடா, அவ்வளோதான், ஊருக்கு கிளம்பிட்டாவ. ஹாய் அம்மா, ஹாய்ப்பா, குட் மார்னிங், குட் மார்னிங்ப்பா. பி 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 யாருன்னு தெரியல. ஹாய்ப்பா, குட் மார்னிங் செல்லக்குட்டி, குட் மார்னிங், குட் மார்னிங். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள் நம்மளோட வீடியோஸை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. ஓகே, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரியா? குட் மார்னிங், குட் மார்னிங் பா செல்லக்குட்டி, குட் மார்னிங். அக்கா ஹேர் ஸ்டைல் இன்னைக்கு கோடு போடாமல் செய்திருக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இனிமேல் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அப்படியே இருக்கு. காலை வணக்கம் செல்லக்குட்டி, காலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லைப்பா. காலை வணக்கம். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. எட்டாவது லைக் போட்டேன். Good morning Prabhakaran. வணக்கம் மேடம், சாப்பிட்டாச்சா? எப்படி உள்ளாய்? உடம்புக்கு பரவாயில்லையா? பெரிய பாப்பா ஸ்கூல் போயாச்சா? ஜெனிக்குட்டி எங்கள்? ஜெனிக்குட்டி ஊருக்கு போயிட்டா. பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா. நான் மட்டும்தான் இருக்கேன். சுடுதண்ணி வாயை சுட்டு விட்டது, சுட்டு விட்டது நண்பர்களே, சுட்டு விட்டது. தன்ஷிகா பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய். நீங்கள் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள்? நான் உங்ககிட்ட லைவ் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் நோஸ் நைஸ், தேங்க்யூப்பா. ஹாய் டியர், வணக்கம். மார்னிங் வணக்கம், வணக்கம்ப்பா. Good morning. I love you அக்கா, லவ் you. நீங்கள் மெம்பர்ஷிப்லாம் பண்ண மாட்டீங்களா? இந்த மெம்பர்ஷிப் லைவ் நம்மளதோடது கிடையாதுப்பா. என் அன்பு தோழி மற்றும் அம்மா சசி அவர்களே வணக்கம், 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 வணக்கம். விக்கி அவர்களே வணக்கம். சாப்பிட்டாச்சா விக்கி? என்ன பண்ணிட்டு இருக்க விக்கி? என்ன சாப்பிட்டேன்? எங்கே இருக்க விக்கி? அப்புறம் ஹலோ ஃப்ரம் நியூ ஒர்க்கா? சரி சரி, இப்படி போட்டுக்கோ. அப்புறம் ப்ரைவேட் லைவ் இருக்கா? No private live, only public live. ஹாய்ப்பா, hi, good morning, good morning. Hi, how are you? Fine. Hi, good morning. மதுரையிலிருந்து வணக்கம். ஹாய், நல்ல makeup. Okay, hi, love you, very beautiful, thank you. வணக்கம், சூப்பராக இருக்குது மேடம், சூப்பராக இருக்குது. ஹாய் ஆண்டி, ஹாய் செல்லக்குட்டிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாத நம்ம அடிச்சு லைக் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிடுங்க. விக்கி எப்படி உள்ளது உடம்பு? இப்போ ஓகேன்னு சொன்னான் பிரபாகரன். நானும் தான் விசாரித்தேன். இப்போ ஓகே சசி அப்படின்னு சொன்னான். ஓகே இல்லைடா, ஓகேவா டிகேவா? ம் சொல்லு. இப்போ நல்லா இருக்குதானே உடம்பு? எதுவும் பண்ணல?
சாப்பிட்டேன் சசி, நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிடணும், இப்போ தான் எடுத்து வச்சுருக்கேன். பிரபாகரன் சாப்பிட்டீங்களா? ப்ளைன் கிஸ் கொடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். 50வது லைக் யார்? 50வது லைக் ஜூம் கிஸ் தரப்படும். டக்கு டக்கு டக்குன்னு லைக்கை போட்டு செல்லுங்கள். 50வது லைக் யார் என்று சொன்னீர்கள் என்றால் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனை டபுள் டச்சு பண்ணுங்கள். தெல்லக்குட்டிகளா, ஹாய், டபுள் டச் பண்ணிட்டேன். உன் பெயர் என்னப்பா சொல்லுங்கள். என்னோட பெயர் சம்பிருத்தி சசி. உங்களோட பெயர் என்ன? நேரலைக்கு வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும் செல்லக்குட்டிகளா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், இல்லைன்னா வராது. உங்களுக்கு எது பெனிஃபிட்டுன்னு பாருங்கள். Okay Prabhakaran, okay okay Vicky, okay Vicky. இனிமேல் நம்மளோட சேனலில் வந்து லைவ் வந்துட்டே தான் இருக்கும்பா. எப்பயும் போல் காலை 9 மணி, மதியானம் 1 மணி ஷார்ப்பாக. இனிமேல் 12 மணிக்கு சம்திங்லாம் வரமாட்டேன். 1 மணி, அப்புறம் 3 மணி, நைட்டு 8 மணி. மறக்காமல் எல்லாம் நம்மளோட சேனல் லைவ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வேறு நெஞ்சுக்கிட்ட போய் கடிச்சுக்கிட்டு இருக்குது. உனக்கு வேறு வேலையே இல்லையா? வேலை இருக்குப்பா, ஏன் என்னை திட்டுறீங்க? நீங்கள் எந்த ஊர்? கோயம்புத்தூர். ஹாய், எப்படி இருக்க? நல்லா இருக்க. ஹாய்ப்பா, வணக்கம் சமையல். I love you லவ்ப்பா. Waste of time. ஓகேப்பா. ஆயில் மசாஜா? இல்லைப்பா, மாய்ஸ்சரைசிங் போட்டேன். நீ சென்னை வரும் எப்போ வரும் போது கால் பண்ணு. கண்டிப்பாக கண்டிப்பாக விக்கி, நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வருவேன். டபுள் டச் ஓகே செல்லக்குட்டி, டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க நம்மளோட சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யாரெல்லாம் அக்காவுக்கு முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணால் மட்டும் போதும். எத்தனை பேர் முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிடுங்க. ஆஹா super aunty, I love you love யூப்பா. Good morning sister, good morning. ஹாய்ப்பா, நானும் கோயம்புத்தூர். ஓகே, காலை வணக்கம், காலை வணக்கம் செல்லக்குட்டி. ஹேர் ரிமூவ் பண்ணுங்க. ஹேரை ரிமூவ் பண்ண என்னடா லூஸ். 50 லைக் வந்துருச்சு, நம்ம கிஸ் கொடுத்துருவோமா? எல்லாருக்கும் வந்து சேர்ந்ததா? அப்பா ஒன் லைஃப் லாக் கிஸ் பண்ணணும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. சரி, இப்போ வந்து சாப்பிட்லாமா? வாங்க சாப்பிட்லாம் நண்பர்களே, வாங்க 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 சாப்பிடும். 2 தோசை, தக்காளி சட்னி. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பண்ணுங்கள் செல்ல குட்டிகளா, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். வாங்க இப்போ தோசையை சாப்பிடுவோம். வரீங்களா? இல்லை நான் சாப்பிட்டோம்? ஹா சொல்லுங்கள். ஆ சூப்பராக இருக்கா? வேலை விஷயமாக வரியா சசி? ஆமாம் ஆமாம், இல்லை விக்கியை பார்க்கறதுக்காகவே வரேன். உங்களுக்கு வேலை இல்லையா? வேலைலாம் இருக்கு செல்ல. உங்களை பார்க்கறத விட எனக்கு வேறு என்ன வேலை இருக்குது சொல்லுங்கள். வேலை இல்லையா வேலைன்னு அவ்வளோ இது பண்ணாதீங்க. எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? உங்களுக்கே தெரியும். வீட்டில் இருக்கிற லேடிஸை பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேலை செய்வாங்கன்னு. ஆனால் அதெல்லாம் ஒர்க் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நான் உங்களை பார்க்கறதுக்கு எதுக்காக வரேன்? நீங்கள்லாம் எனக்கு முக்கியங்கிறதுக்காக தான் நான் வரேன். ஆனால் ஏன் இவ்வளோ இதாக பேசுகிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ட்ரெஸ் சூப்பராக இருக்குப்பா சசி. அன்புள்ள அத்தா தங்கச்சிக்கு ஒரு முத்தம். சூப்பராக இருக்குப்பா. Thank you thank you thank you. இன்னும் கொஞ்சம் ஜாலியாக பேசு. நமக்கு லைவ் நம்ம சேனல் முக்கியம் சசி, மனசில் வச்சுக்கோ. கண்டிப்பாக கண்டிப்பாக பிரபாகரன், நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எப்பயும் போல் இனிமேல் கண்டினியூவாக நம்மளோட லைவ் வரும். அக்கா அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. நீங்கள் ஏதாவது தொழில் பார்க்கலாம், லைவ் போடுறது ஒரு தொழிலாக வச்சுருக்கீங்க. ஆமாப்பா. என்ன பண்ணுறாக்கா? ஒன்றும் பண்ணல, சாப்பிட்டுட்டு இருக்க. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் ஹஸ்பண்டு எங்கே போயிட்டாங்க? இருக்காங்க. சசி உடம்பு பரவாயில்லை, இனிமேல் கிரில் சிக்கன் சாப்பிட மாட்டேன். பார்க்கலாம் அதையும். அக்கா உங்கள் இதே தான் சொல்கிறேன், நீ அன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டு அப்படி தான் வயிற்றால போச்சுன்னு அப்பயும் அப்படி தான் சொன்னேன். நமக்கு ஒன்று செட் ஆகலை அப்படின்னா அதை விட்டுறணும். அதை போட்டு தொங்கிட்டு இருந்தோம்னு வச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். புரியுதா விக்கி? மனசில் வச்சுக்கோ. Bloody stupid. உங்கள் நம்பர் கால் பண்ண கொடுங்க ப்ளீஸ். நோ நம்பர் லைவ் வா சசி. கண்டிப்பாக வருவோம்ப்பா. காலையில் நான் போட்டு கமெண்ட் நீ படிக்க மாட்டேன்னு எனக்கு கோவம் வருது. ஐயோ Ashwin, sorry Ashwin, love you. எடு போஸு காமெடி செல்லக்குட்டி. நோ. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா சார்? என்ன சாப்பாடு சாப்பிட்ற? நான் தோசா. காசிராஜன் சசி சாப்பாடு நான் வருவேன் உன் லைவுக்கு. சாப்பிடு நான் வருவேன் லைவ். கண்டிப்பாக வாங்க செல்லக்குட்டிகளா. நீங்கள் வந்து தான் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். ஓகேவா? 100வது லைக் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? யாருக்கெல்லாம் என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. சரிங்களா? லவ் you லவ்விகா க்யூட். ஹாய்ப்பா கிஷோர்ராஜ். ஹாய் அக்கா. ராஜதயாளண்ணா என்ன குழம்பு? தக்காளி சட்னி. Hi Ajay. Hi good hi good morning good மார்னிங்ப்பா. நீங்கள் ஒன்றுக்கு அடிப்பீங்களா? ஏன் நீ அடிக்க மாட்டியா ஒன்றுக்கு? ஏன் லூஸு சுரேஷ் லூஸு, நீ அடிக்க மாட்டியாடா ஒன்றுக்கு? முடிஞ்ச வரும். உங்கள் ஏஜ் சொல்லுங்க ஆண்டி.
என்னோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 40 வயசுப்பா. 40 வயசில் எப்படி கட்டை சிம்மர கட்டை வாய் கட்ட முடியல சசி, நான் என்ன செய்தால் கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. ஆ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஹெல்த்து கேடு. ஆனால் எனக்கு அந்த என்ன சிக்கன் அது பேர், நீ சொல்ல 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 வீட்டு அட்ரஸ் சென்ட் பண்ணட்டா சசி? ஆ பண்ணு பண்ணு. நீ சொல்ல சொல்ல எனக்கு அந்த என்னது அது பேர், அந்த கிறிஸ்பி சிக்கன் பேர் என்ன? அன்னைக்கு நான் சாப்பிட்டு வீடியோ போட்டேனே. ம் சூப்பர் ஆண்டி, நீங்கள் ஒன்றும் காலையில் சாப்பிடுங்க. உங்களுக்கு எய்ட்ஸா? எவன்டா அவன் எய்ட்ஸான்னு கேட்குறோம். அட எடுபட்ட பயலே. செல்லக்குட்டிகளா, யாருக்கெல்லாம் அக்கா நோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, அக்காவோட லிப்ஸ் அழகாக இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. எவனோ ஒருத்தர் போட்ட லைக்கே கூட எடுத்துக்கணும் நம்ம லூசு பசங்க. சாப்பிடுங்க. வாட்ஸ் சாப்பிடலாம். பேசிக்கிட்டே சாப்பிட்டப்ப நிறைய சாப்பிடுவேன். எனக்கு டே போட கூந்தல் அழகி நானா? Thank you. எனக்கு உங்களை டேய் போடா வேலையை பாடுறா லூசு பையல். நம்ம கமெண்ட்ஸ் வந்து ஏன் இப்படி பேடாக போட்டுட்ருக்க? எடுபட்ட பயலே போட. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன். லிப் சூப்பர் அக்காவா இருக்குன்னு என்ன பண்ணணும்? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடும். தந்து அது இல்லைடா, நான் கூட போட்டு ஐயோ அது என்ன சிக்கனு? ஏ நான் போட்டிருந்தேன் வீடியோ ஷார்ட்ஸில் அன்றைக்கி. அது என்ன சிக்கன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. சரி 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 சரி. ஆண்டி உங்களை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது. காமத்தை அடக்குவது எப்படி? கிணத்துல உளுந்துரு, சரியாக போயிடும். சூப்பர் வேச சசி. பை பாய் பாய். அன்புள்ள என் சசி, உன் சிரிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை பார்த்தா 26 மாதிரி இருக்குது, ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்கீங்க. ஹாய், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அழகாக ரசிக்கிறோம், தப்பில்லை. ஆமாம், அழகாக ரசிக்கிறது தப்பில்லை. தப்பாக பேசினா மட்டும்தான் தப்பு. ம் தான் கொடுக்க. ஹாய், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரசிக்கிறது தப்பில்லை. ஓகேப்பா. இப்போ அந்த காணதெல்லாம் போட்டு பொரிச்சு கொடுப்பாங்க. நான் கூட அன்றைக்கி சாப்பிட்டு வீடியோ போட்டேன். விக்கியா கேஎஃப்சி. ஐயோ ஆ கேஎஃப்சி எனக்கு கூட சாப்பிடணும்னு தோணுது நேற்றுந்து. சாப்பிட்லாம், பார்க்கலாம். அப்புறம் லிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு கிஸ், பிளைன் கிஸ் கிடைக்குமா? கண்டிப்பாக. ஓகே. டக்கு டக்கு டக்குன்னு 200வது லைக் யாருன்னு நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்த மலை இன்று போலிஞ்சிக்கலாமா அந்த மாதிரி முத்தங்கள் நிறைய தரப்படும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க.
KFC KFC ஆமாம். இப்போ பொண்டாட்டியா சாப்பாடு. ஹாய், செம்மையாக இருக்க. தேங்க்யூப்பா, thank you. Hi. ம் ஹெல்த்துக்கு நல்லது இல்லை அப்படியாப்பா? ஆனால் நீங்கள் இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். லிப்ஸ் ஒரு முத்தம் கொடுக்க. சென்னை வா, சிக்கன் கடை சாப்பிட்லாம், கேஎஃப்சி சாப்பிட்லாம். கடைக்கு இங்கே இருக்குது, கடை இருக்குது, சாப்பிட்லாம். ஓகே. பக்கா உடங்க இயலை. சசி என்ன இன்னைக்கு செம்ம அழகாக இருக்கீங்க. ராமச்சந்திரன் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா. இனிமேல் நம்மளோட லைஃப் சாரியில் மட்டும்தான் வரும். நைட் லைவ் மட்டும்தான் நைட்டில் வருவேன். மார்னிங் லைவு சாரியில் வருவேன். சாரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கேன். உங்கள் லிப்ஸ் ஒரு முத்தம் கொடுங்க, கொடுக்கலாம். அக்கா உங்களுக்கு சளி பிடிச்சிருக்காம யார் கூட சென்னை வர? ஆர்எஸ் கிறிஷ் சஸ்கலாவா? சசிகலா. ஓகே, ஹாய்ப்பா. ஹாய் குந்தல் அழகி. ஹாய் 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 செல்லக்குட்டீஸ், வாங்க வாங்க வாங்க. இந்த அத்தானை எங்கேயும் காணோம்ப்பா. அத்தானு புத்தான் ஆயிட்டாரோ? நைட் நல்லா தூங்குனியா? எங்கே விக்கி கெட்ட கெட்ட கனவாக வருது. போ விக்கி, எங்கே தூங்கத்த? லைக் போடுங்க தங்க பிள்ளைகளா, பட்டுக்குட்டிகளா. நீங்களாம் என்ன சடலை குட்டிங்கன்னா லைக்கே போடுங்க. டக்குன்னு போட்டுருங்க, டக்குன்னு போட்டுருங்க. எல்லாரும் லைக்கை போட்டுருங்க. செல்லக்குட்டிகளா, சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாலும் முடிச்சு லைக் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் அக்காவோட லிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்களோ அவங்கெல்லாம் நம்மளோட ஸ்கின் டச் பண்ணிடுங்க. பற்றி சொல்லியிருக்கேன், எங்கள் அப்பா கிட்ட உன்னை பற்றி சொல்லியிருக்கேன். அப்படியா? சரி சரி. என்ன சொன்னாங்க டாடி? ம் பண்ணி அதில் கெட்ட வார்த்தை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். போங்க லூஸ்களா.
ஓகே பிரபாகரன். ஓகே. குளிக்கணும், குளிக்கணும். புது செயின் போட்டிருக்கேனா? பழசுதான்ப்பா. அப்போ வச்சுக்கிட்டு போயிட்டார். எங்கே போனார்னே தெரில. ஃபோனும் பண்ணுறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் பெரியப்பா.